என்னால் பணம் அரேஞ்ச் பண்ண முடியல.
எதுக்கு?
அதே ராத்திரியே சொல்லியிருந்தேன்ல, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணணுன்னு. கண்டிப்பாக அடுத்த மாதம் திரும்ப கொடுத்துருவேன். வட்டியோட கொடுத்துட்றேன் மீனா. இல்லைன்னு வச்சுக்கேன், வாங்கின பணத்தை விட டபுளாக ட்ரிபிளாக கூட கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் மட்டும் கூட.
நான் பணம் கொடுக்க மாட்டேன்.
ஏய், வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடாமல் அனுப்பவே முடியாது. ரொம்ப அசிங்கமாக மீனா.
அது உங்க கவலை.
யாரா அவ? நீ என்ன எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இங்கே பாரு, தனியாக போகணும்னு சொன்னது எனக்காக மட்டும் இல்லை, உனக்காகவும் சேர்த்துதேன். நம்மளோட எதிர்காலத்துக்காக தானே.
நான் தனியா வரமாட்டேன்னு சொல்லவே இல்லையே. குவார்ட்டர்ஸ்க்கும் வரேன், நீங்க வேற எங்க கூப்பிட்டாலும் கூட வரேன். ஆனா போற இடத்துல என்ன நடந்தாலும் அதை நீங்க தான் பாத்துக்கணும்.